வணக்கம். ஏழைக்கு பண்டிகை. ஏழைக்கு பண்டிகை ரொம்ப ஈஸி. அதுக்கு அவன் ஒன்றே ஒன்று தான் செய்யணும், நல்லவனாக இருக்கணும். அவனுக்கு எல்லாம் தானாக வரும். எப்படி தானாக வரும்? குடிச்சிட்டு வெட்டியாக ஊரை சுற்றாமல் குடும்பம் குழந்தைங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கும்போது அந்த கடவுளே நண்பர்களாக மாறி எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஒருத்தன் குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு கொடுப்பான், ஒருத்தன் பிரியாணி கொடுப்பான், ஒருத்தன் செலவுக்கு காசு கொடுப்பான், வேலை செய்கிற இடத்துல ஓனரும் காசு கொடுப்பாரு. எல்லாமே தானாக வரும் நல்லவனாக இருந்தால். 4 பேர் ஏதாவது கொடுக்குறாங்க, நம்ம வாங்குகிறோம்னா அதுக்கு பேர் பிச்சைன்னு சொல்லுவாங்க இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பேர் பிச்சை இல்லை. நாம் செஞ்ச புண்ணியத்தோட பலன் கடவுள் நண்பர்கள் ரூபத்தில் வந்து நமக்கு கொடுக்குற பண்டிகை பரிசு. அதை பிச்சைன்னே சொல்லட்டுமே, இருக்கட்டுமே. அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் பிள்ளைகிட்ட கொடுக்கும்போது, தம்பி இந்த ட்ரெஸ்ஸை அப்பா பிச்சை எடுத்து தான்ப்பா உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். அந்த வார்த்தை அவன் மனசில் போய் உட்காரும்போது அவனுக்குள்ளே ஒரு வைராக்கியம் பிறக்கும். நாளைக்கு இந்த நிலைமையிலேருந்து நம்ம மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. சொல்லுங்கள், தப்பு இல்லை. இல்லையா அவன் மனசில் ஒன்றுமே தோணலையா? பரவாயில்ல, உங்கள் மனசில் தோணும்ல, உங்கள் மனசில் அந்த கஷ்டம் இருக்கும்ல, என்னடா இது பிச்சை எடுத்து ஒவ்வொரு வேலையும் செய்கிற மாதிரி ஆயிடுச்சே. அப்போ உங்கள் மனசில் ஒரு வைராக்கியம் வரும்ல, நாளைக்கு நாம் இதே நிலைமையில் இருக்கக்கூடாது, இதுலேருந்து முன்னேறணும் அப்படின்ற வைராக்கியம் வரும்ல. பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிறதுல தப்பு இல்லை, வாழ்க்கையில் முன்னேறலாம். சரி, நாம் போய் கேட்டு யாரும் எதுவும் கொடுக்கலன்னா அதில் 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நாம் சரியில்லைன்னு அர்த்தம், அதனால் அவன் கொடுக்கல. இன்னொன்று, ஆண்டவன் நம்மளை வேகமாக முன்னேற தூண்டுறான்னு அர்த்தம். அவமானமும் அசிங்கமும் இல்லாமல் யாரும் வாழ்க்கையில் முன்னேறினதா சரித்திரமே இல்லை. பிச்சை எடுங்க, அவமானப்படுங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம். இன்றைக்கி வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிற பல பேர் ஒரு காலத்தில் பிச்சை எடுத்தவங்க தான். அதுதான் முன்னேற்றத்துக்கான அறிகுறி. சில பேர் அதை பயன்படுத்திக்கிறாங்க, வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. சில பேர் அதை அப்படியே பழகிக்கிறாங்க. எனக்கு நண்பர்களே இல்லையே, எனக்கு யார் வருவாங்க, எப்படி வருவாங்க, வரமாட்டுறாங்க அப்படின்னு தோணுதுன்னா, நமக்கு ஒன்றுனா மட்டும் நாம் போய் நிற்கக்கூடாது. எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ஏதாவது செய் அப்படின்னு நிற்கக்கூடாது. அவங்களுக்கு ஒன்றுனாலும் நாம் போய் நிற்கணும். அப்போ தானாக அவங்க வருவாங்க. பண்டிகைனாலே என்னன்னு தெரியாதனால தான் இவ்வளவு பிரச்சனையே. பண்டிகைனா விதவிதமாக புது புது ட்ரெஸ்ஸு போடணும், விதவிதமாக சமைச்சு சாப்பிடணும், இப்படி ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் இருக்கப்பட்டவன் கொண்டாடுறான், இல்லாதப்பட்டவன் திண்டாடுறான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
கிறிஸ்மஸ்னால் சர்ச்சுக்கு போங்க, தீபாவளினா தீபம் ஏற்றுங்க, பொங்கல்னா பொங்கல் வைங்க, ரம்ஜான்னா மசூதிக்கு போங்க. அவ்வளோதான் பண்டிகை. பண்டிகை நாட்களில் குழந்தைய சமாளிக்கிறது தான் கஷ்டம். அதே சமயத்தில் அதுதான் ரொம்ப ஈஸியும் கூட. செலவெல்லாம் சின்ன சின்னதாக முடிஞ்சிடும். அதை கூட பண்ண முடியலைன்னா அவன் மனுஷனே இல்லை. உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நீ கேட்காமலே உனக்கு உதவி செய்வான். அவன் தான் உன் நண்பன். யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்றாங்க அப்படின்னு நம்ம அடுத்தவங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. பண்டிகை வரப்போதும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நமக்கு தெரியும். அப்போது அதுக்கு தேவையானதை நம்ம ஏதாவது செஞ்சிடணும் இல்லைங்களா? அதை எதுவும் செய்யாமல் யாரும் எனக்கு எதுவும் செய்ய மாட்றாங்க, யாரும் எனக்கு உதவி பண்ண மாட்றாங்க அப்படின்னு புலம்புறது தப்பு. அதுக்கடுத்து நாம் நம்மளை மாற்றிக்கிட்டோம்னா எல்லாமே மாறிடும். பண்டிகைன்றது ஆடம்பர கொண்டாட்டம் இல்லை, கடவுளை வழிபடுறது. குழந்தைக்கு இதை பழக்கப்படுத்துங்க. சாமி கும்பிட்றதுக்கு எதுக்கு ஆடம்பரம்? ஆடத் தெரியாதவனுக்கு தெரு கோணலாம், பண்டிகை கொண்டாட தெரியாத ஏழைக்கு இது பொருந்தும். தீபாவளி அன்னைக்கு வாசலில் உக்காந்தா பக்கத்து வீட்டுக்காரன் வானை வேடிக்கை வெடிப்பான். அதை பாருங்கள், சந்தோஷப்படுங்க, கைத்தட்டுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் வானை வேடிக்கை வெடித்ததால் அவனுக்கு 5000 ரூபாய் நஷ்டம். அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கைத்தட்டிங்கல்ல, அது உங்களுக்கு லாபம். கிறிஸ்மஸுக்கு பக்கத்து வீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். அதை பார்த்து சிரிங்க, சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. பக்கத்து வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்ததால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 5000 ரூபாய் நஷ்டம். அவருக்கு காசு கொடுக்கணும்ல வர்றவங்களுக்கு, அதை செலவு பண்ணி கொண்டாடணும் இல்லைங்களா? அதுக்கு அவருக்கு நஷ்டம். அதை பார்த்து கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்த்து கைத்தட்டி சிரித்து மகிழ்ச்சியாக இருந்தது நமக்கு லாபம். பக்ரீதுக்கு பக்கத்து வீட்டில் ஆடு வெட்டுவாங்க, பிரியாணி செய்வாங்க. அதில் உங்களுக்கு ஒரு பிளேட் கொடுப்பாங்க. சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. பக்கத்து வீட்டில் ஆடு வாங்கி வெட்டினாங்கல்ல, அதுக்கு 30,000 நஷ்டம் அவங்களுக்கு. அந்த ஒரு பிளேட் பிரியாணி உங்களுக்கு லாபம். அடுத்தவன் செய்கிறதுல கொண்டாட சொல்கிறிய, நல்லாவா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது. இந்தியா 6-4ன்னு அடிக்கிறான், மேட்சை ஜெயிக்கிறான். எல்லாரும் பார்க்குறோம், கைத்தட்டுறோம், கொண்டாடுறோம், சந்தோஷப்படுறோம். நீயா அடித்த, நீயா ஜெயிச்ச? எவனுக்கோ வாய்ப்பு கிடச்சி எவனோ ஜெயிச்சு அதை நீ கொண்டாடுற, நீ சந்தோஷப்படுற. அதே போல் சந்தோஷம் நம்ம மனசில் தான் இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வாய்ப்பு கிடச்சி அவன் ஆடுறான், கொண்டாடுறான். அதை பார்த்து நாம் சந்தோஷப்படணுமே தவிர பொறாமப்படக்கூடாது. வணக்கம்.